ஒடிசாவில் மோடியையும் அமித்ஷாவையும் அலறவிட்ட VK Pandian என்பவர் யார்? ஒடிசா மாநிலத்தில் இவர் கண் அசைவில்லாமல் எதுவும் நடக்காது. ஆனால் இவர் அந்த நாட்டின் முதலமைச்சரோ அல்லது பெரும் செல்வந்தரோ அதிகாரமிக்க ஒரு கட்சியின் தலைவரோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு பொறுப்பில் இருப்பவரோ இல்லை. சாதாரண ஒரு அரசு அதிகாரி தான். இவர் அந்த ஒடிசாவில் உள்ள 30 மாவட்டத்திற்கும் பறந்து சென்று மக்களை நேரடியாக சந்தித்து ஆய்வுகளை நடத்தி அசத்தியவர். அந்த ஆய்வின் மூலம் எதிர்கட்சிகளையும் பாஜக கட்சியினரையும் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி பாஜகவினர் அவரை திட்டி தீர்த்தனர். அதே சமயம் பொதுமக்கள் அவருக்கு மலர் தூவி வரவேற்றனர். காலில் விழுந்து கடவுளாக வணங்கினர். இவர் ஒரு மாவட்டத்தின் IAS அதிகாரியாக இருந்து இவர் எப்படி ஒரு மாநிலத்தையே கையில் எடுக்கும் அளவிற்கு உயர முடியும் என உங்களுக்கு தோன்றினால் அந்த சம்பவம் செய்த அவர்தான் VK Pandian என்கிற தமிழன். மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகே கூத்தப்பன் பாளையம் என்கிற ஒரு கிராமத்தில் 1974 தான் இவர் பிறந்தார். அழகர் கோவில் அருகே உள்ள வெள்ளாளப்பட்டி அரசு பள்ளியில் தான் இவர் படித்தார். இளநிலை விவசாய படிப்பை மதுரையிலும் முதுகலை படிப்பை டெல்லியிலும் படித்தார். படிப்பை முடித்த அவருக்கு இந்திய ஆட்சி பணிகளில் ஆர்வம் ஏற்பட்டது. 1999ஆம் ஆண்டு சிவில் சர்வீஸ் பரீட்சையை இவர் எழுதினார். அந்த பரீட்சையில் தேர்ச்சி பெற்று இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைச்சது. ஆனாலும் இவர் திருப்தி அடையாத மறுபடியும் 2000 ஆண்டு மீண்டும் தேர்வு எழுதி பஞ்சாபில் IAS அதிகாரியாக பொறுப்பேற்றார். அந்த நேரத்தில் அவர் கூட படித்த ஒடிசாவை சேர்ந்த சுஜாதாவை சந்தித்தார். அவங்கள காதலிக்கவும் செய்தார். தன்னுடைய காதலுக்காக பஞ்சாபிலிருந்து ஒடிசாவுக்கு பணிமாற்றம் வாங்கி கொண்டு ஒடிசாவுக்கே போனார். பின்னாளில் சுஜாதாவையே கல்யாணம் செய்து மணந்தார். ஒடிசாவில் அவருக்கு கொடுக்கப்பட்ட முதல் அசைன்மெண்ட்டு கலஹந்தி மாவட்டத்தில் தரம்கரேயில் துணை ஆட்சியர் பொறுப்பு. அப்போது விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை கிடைக்கச் செய்து நெல் கொள்முதல் செய்வதில் ஒழுங்குபடுத்தி ஆச்சரியத்தில் மக்களை ஆழ்த்தினார். அதனால் அந்த நாட்டுடைய அரசின் கவனத்தையும் மக்களின் கவனத்தையும் பெருவாரியாக அவர் இழுத்தார். அடுத்து 2005ஆம் ஆண்டு ஒடிசாவில் மிகப்பெரிய மாவட்டமான மயூர் பஞ்சானில் பொறுப்பேற்றார். அங்கு உள்ள எல்லா கிராமங்களுக்கும் இவரே நேரடியாக சென்று மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி திட்டங்களை தானே நேரில் சென்று பார்வையிட்டு குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்று வழங்குவது, ஒற்றைச்சாரார் முறையை அறிமுகப்படுத்தி இந்தியாவுக்கே முன்மாதிரியாக விளங்கினார். இதனை பார்த்த குடியரசுத் தலைவர் வந்து கெலன் கில்லர் விருதை வந்து பாண்டியனுக்கு வழங்கி பெருமைப்படுத்தினார். இன்று வர அந்த விருதை வந்து ஒரு அரசு அதிகாரி வாங்கினார்னா அது VK Pandian மட்டும்தான். இவரது நடவடிக்கையால் அந்த மாநிலத்தில் வந்து நக்சல்பாரி நடவடிக்கை வந்து ஆதிக்கம் செலுத்தி வந்தாங்கல்ல, அது கூட வெகுவாக குறைந்தது. அடுத்ததாக ஒடிசாவின் அதிக மக்கள் தொகை வாழற மாவட்டமான கஞ்சாம் மாவட்டத்தில் வந்து பொறுப்பேற்றார். இங்கு தான் பல சம்பவங்களை செய்கிற சம்பவக்காரராக மாறினார். மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தி தொழிலாளர்களின் வங்கி கணக்குக்கே சம்பளத்தை வந்து நேரடியாக செலுத்தி அடுத்தடுத்து அதிரடிகளை வந்து செஞ்சார். அதனால் அனைவரின் கவனத்தையும் இவர் வந்து ஈர்த்தார். கஞ்சம் மாவட்டத்தில் தான் வந்து நவீன் பட்நாயக்கின் தொகுதியான கின்சனி அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த செய்திகளை வந்து அனைத்துமே அவரது காதுகளுக்கு வந்து உடனுடனேயே சென்றிருக்கிறது. தொடர்ந்து அதிரடிகளை செய்து வந்த பாண்டியனை 2011ஆம் ஆண்டு தான் நவீன் பட்நாயக் அவர்கள் வந்து தனது அலுவலகத்திற்கு வந்து நேரடியாக அழைத்து எடுத்து எடுப்பிலேயே அவருக்கு வந்து முதல்வரின் தனி செயலாளர் பொறுப்பை வந்து வழங்கி கௌரவிச்சார். அங்கிருந்து தான் VK பாண்டியனின் புகழ் வந்து வேகம் எடுத்தது. நவீன் பட்நாயக்கின் நம்பிக்கைக்குரிய அரசு அதிகாரியாக மாறிய VK Pandian கீழ் தான் வரலாறு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட இடங்களை மாற்றி அமைக்கும் திட்டம் பூரியிலையும், பாரம்பரிய வளாக திட்டம், மேல்நிலைப் பள்ளிகள் மாற்றி அமைக்கும் திட்டம், ஒடிசாவியை இந்தியாவின் விளையாட்டு மையமாக மாற்றும் திட்டம் என இவரது தலைமையில் தான் முன்னெடுக்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் மாற்றி அமைக்கும் 5T திட்டத்தை வந்து நவீன் பட்நாயக் வந்து அறிமுகப்படுத்தி வச்சார். அதோடைய மூளையாக இருந்து செயல்பட்டவர் வந்து VK Pandian. இப்படி நிர்வாக ரீதியான அனைத்து முடிவுகளிலும் முடிவு எடுக்கும் நவீன் பட்நாயக்கின் நிழலாக இருந்து வலம் வந்து நிழல் முதல்வராக பார்க்க தொடங்கப்பட்டவர் தான் இந்த VK Pandian. இதை வந்து ஒடிசா மக்களும் வந்து பரவலாக பேசிக்கொண்டாங்க. ஒடிசா அரசு நிர்வாகத்திலும் பிஜு ஜனதாதள் கட்சியிலும் முடிவுகளிலும் VK Pandian எடுக்கும் முடிவுகளே நடக்கும் அப்படிங்கிற நிலையில் மக்கள் எல்லாருமே பார்க்க ஆரம்பித்தாங்க. இப்படிப்பட்ட சூழலை தான் கடந்த வருடம் தனது IAS பதவியை வந்து ராஜினாமா செஞ்சார். அவர் ராஜினாமா செஞ்ச 24 மணி நேரத்துக்குள்ளே பிஜு ஜனதாதள் கட்சியுடைய கேபினட் மினிஸ்டராக வந்து நவீன் பட்நாயக் வந்து அவரை வந்து ஆக்கினார்.
இது அன்னைக்கு வந்து பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது அந்த மாநிலத்தில். இந்த நிலையில தான் நவீன் பட்நாயக் வந்து ஒரு பிரம்மச்சாரி, அவர் திருமணமே செஞ்சிக்கல. நவீன் பட்நாயக் பிரம்மச்சாரிங்கிறதுனால அவருக்கு வாரிசும் கிடையாது. அதே நேரம் அவருக்கு அடுத்தபடியாக அந்த கட்சியில் வந்து ஒரு பலம் வாய்ந்த தலைவர்கள் யாருமே இல்லாததுனால VK Pandian தான் அந்த கட்சியுடைய அடுத்த ஒரு பலம் வாய்ந்த தலைவராக இருப்பதனால அவர் தான் அடுத்த முதல்வர் அப்படிங்கிற மாதிரி அங்குள்ள மக்களும் அங்கே இருக்கிற கட்சிகளும் பொதுமக்களும் மீடியாக்களும் பேசப்பட்டு வருது. இந்த உறுத்தல் தான் பாஜகவை எரிச்சலை செஞ்சுருக்குது. அதனால தான் பாஜகனாலே தமிழனுக்கு பிடிக்காது, இது வந்து இயல்பான ஒன்று தான். அதனால தான் இப்போ சமீப காலமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் VK பாண்டியனை குறி வச்சு அவதூறுகளை பரப்பிட்டு போகிறாங்க. தற்போது அந்த அவதூறுகளை தான் மேடைகள்லேயே வந்து அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பேசி வர்றாங்கன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன்.